ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வேர்வை ஸ்மெல்லாக இருக்குது, இல்லை வாய் வந்து ரொம்ப துர்நாற்றம் அடிக்குது, இல்லை ரொம்ப யூரின் ஸ்மெல்லாக இருக்குது, இல்லை அவங்க போகிற மோஷன் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, அவங்க போகிற அந்த காற்று அந்த வாயுங்கிறது ரொம்ப அதிகமான ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களை ரொம்ப கவனிக்கணும். இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காமனான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பல்லை வந்து நம்ம ஒழுங்காக க்ளீன் பண்ணல, ஒரு ஹைஜீனிக்காக இல்லை, நம்ம வந்து ப்ரெஷ் பண்ணலை, ஒழுங்காக ப்ரெஷ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் உட்காந்துட்டு கூட நமக்கு ஸ்மெல் வரும். இல்லைனா அடினாய்டு இல்லை டான்சிலைட்டிஸ் பிரச்சனை, அதில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அந்த மாதிரியான ஸ்மெல் வரும். இல்லை விட்டமின்ஸ் இல்லை ஒரு மினரல்ஸ் குறைபாடுகளால் கூட இந்த மாதிரியான வாய் ஸ்மெல் வரும். இல்லை ரொம்ப நேசல் பாலிப்ஸ் அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பூட்டம் வழியோட ஒரு ஸ்மெல் இருக்கும். இல்லை வேர்வை வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப அக்கல்ல வந்து ரொம்ப அதிகப்படியான வேர்வை இருக்குது குழந்தைங்களுக்கு, இல்லை உடம்பு வேர்வையே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னா அதுவும் அதுக்கும் ஒரு ஹைஜீனிக் பிரச்சனை இருக்குது. ப்ளஸ் மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து அக்கல்ல வந்து சின்ன அந்த ஸ்கூல் போகிற கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு வந்து ரொம்ப அக்கல்ல வந்து ரொம்ப ஸ்மெல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரொம்ப ஹேர் இருந்துக்கிட்டு அதில் வேர்வை ரொம்ப சேர்ந்து சேர்ந்து அதில் ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்மெல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் இல்லாட்டி ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை அந்த ஹேரை சேவ் பண்ணி எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா யூரின் நிறையா குழந்தைங்களுக்கு ஸ்மெல் இருக்குது அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த டாய்லெட் யூஸ் பண்ணுவாங்க. காமன் டாய்லெட் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த யூரினில் வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப அந்த மாதிரி யூரின் ரொம்ப ஸ்மெல் இருக்குன்னா கண்டிப்பாக நிறையா தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப அறிவுறுத்தணும். மோஷன் ஸ்மெல்லாக இருக்கிறதுக்கு நிறையா பழங்கள் காய்கறிகளோட சில காரணங்கள் இருக்கும். சில இந்த பூண்டு வெங்காயம் கூட சில கா காரணங்கள் இருக்குது. ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப மாமிச உணவு முறைகள் அதிகமாக வந்து வெளி சாப்பாடுகள் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னாலும் அந்த ஒரு யூரின் அந்த மோஷனில் வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். ஏன்னா அதில் நிறைய பாக்டீரியா பாக்டீரியா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் நமக்கு வந்து மோஷன் வந்து ஸ்மெல்லாக இருக்கும், அவங்களோட இந்த கேஸ் போகிறதும் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இது எல்லாத்தையுமே காமனாக ஒரு சில விஷயங்கள் மூலிமா நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஒன்று வந்து மெயின் வந்து ஹைஜீனிக். நம்ம ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் குளிக்கிறது, நல்லா வெயில் காலத்தில் வந்து நல்லா தேய்ச்சி குளிக்கிறது. நிறைய பேர் சோப்பை நம்பியே இருப்பாங்க. சோப்பு வந்து அழுக்கெல்லாம் எடுக்காது. நீங்கள் ஏன்னா சோப்பில் அந்த அழுக்கிலே தேய்ச்சி பாருங்கள், எடுக்காது. நம்ம உடம்ப நல்லா தேய்ச்சி குளிக்கணும். அதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்து மினிமமான அளவுக்கு நம்ம சோப்பு யூஸ் பண்ணணும். உர கொட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. அதுவே நம்மளோட பிஹெச் லெவலுக்கு அது ஒத்து வராது. அது பிஹெச் லெவலில் ஹையாக இருக்கும். அது நம்மளோட ஸ்கின்னுக்கு அது கெடுதி தான். அதனால் மினிமமான அளவுக்கு சோப்பு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய தண்ணி நிறையா குடிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம வெயில் காலத்தை பொறுத்து அந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நிறையா குடிக்கணும். அதே மாதிரி நிறைய மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் எடுக்கணும். நிறைய பி டுவெல் விட்டமின்ஸ் எடு பி டுவெல் எடுத்துக்கணும். பி டுவெல் ரிலேட்டடான உணவு முறைகளை எடுத்துக்கணும். விட்டமின் டி விட்டமின் டிங்கிறது நமக்கு வெயிலில் நல்லா கிடைக்கும். அதனால் நம்ம வெயிலில் கொஞ்சம் நடமாடுறது கொஞ்சம் நல்லது. காலை வெயிலில் நடமாடுறது நல்லது. அதே மாதிரி ஜிங்காக இருக்கட்டும், இல்லை விட்டமின் சி அந்த மாதிரியான உணவு முறைகள். விட்டமின் சி நிறையா வந்து கொய்யா பழங்களாக இருக்கும், நெல்லிக்காயில் இருக்கும். இந்த மாதிரியான விட்டமின் சி ரிலேட்டடான உணவு முறைகளை அதிகமாக எடுத்துக்கிறது. அது பழங்கள்னு எடுத்துக்கிட்டால் கொய்யா பழம் எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு உணவு முறைகள் தான்.
அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதேமாதிரி பழங்களும் காய்கறிகளும் அதிகமாக எடுத்துக்கணும். அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹெர்பல் டீ, மூலிகை டீன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த டீ லிஸ்ட்லாம் கூட போட்டிருப்பேன். அந்த மசாலா டீ எடுத்துக்கிறது, சுக்குமல்லி டீ எடுத்துக்கிறது, புதினா போட்டு டீ எடுத்துக்கிறது, லெமன் போட்டு டீ எடுக்கிறது, இதெல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பழக்கப்படுத்தும். இந்த மாதிரியான டீ லிஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். அவங்களுடைய குடல் பகுதியில் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி விடும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக அதில் சத்துக்கள் நல்லா உறிஞ்சப்படும். அதனால் அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க, நோ இம்யூனிட்டி பவரோட இருப்பாங்க. அதனால் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ப்ரோபயோட்டிக் உணவு முறைகள். ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது கண்டிப்பாக பழைய சாதம், தயிர், மோர் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அந்த ப்ரோபயோட்டிக் பயோட்டிக் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ஃபைபர் பழ பழங்களை ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கணும், காய்கறிகள்லாம் எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டால் அது ப்ரீபயோட்டிக். அந்த ப்ரீபயோட்டிக் எடுக்கிறதுனால நமக்கு நல்ல பாக்டீரியா வளர்கிறதுக்கான சத்துக்கள் ப்ரீபயோட்டிக்லேருந்து கிடச்சிரும். இந்த மாதிரியான காய்கறிகள்லேருந்து, பழங்கள், பூண்டு, இந்த வெங்காயத்துலேருந்து அவங்களுக்கான சத்துக்கள் கிடச்சிரும். அதனால் நல்ல பாக்டீரியா உடம்புல நல்லா கட் ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ் ஆகி வளரும். அதனால் நம்மளோட கட் ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான சத்துக்கள் உடம்புல உறிஞ்சப்படும். நல்ல பாக்டீரியா ஃபார்ம் ஆகிறதுனால கெட்ட பாக்டீரியா வயிற்றுல இருக்கிறதும் குறைக்கப்படும். அதனால் உங்களுக்கு அந்த ஸ்மெல், மோஷனில் போகிற ஸ்மெல்லுங்கிறது மாறும். அதனால் இதெல்லாமே தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். இதையும் மீறி உங்களுக்கு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸும் ஒரு ரீசனாக இருக்கும், மெட்டபாலிக் டிசார்டரும் ஒரு ரீசனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில காரணங்களும் இருக்க சான்சஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக திரும்ப திரும்ப ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் பண்ணாலும் ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. அவங்க அதுக்காக அதுக்கான ஒரு சில மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும்.